வாசுதேவஸ்ய ஏ பக்தாக சாந்தாக தத்கத மானசாக யத்கத்வா ந நிவர்த்தந்தே தத்பதம் வைஷ்ணவம் சுராக. வாசுதேவனுடைய பக்தர்கள்லாம் போய் எங்கே வாசம் பண்ணுகிறார்களோ அப்பேற்பட்ட ஒரு புரியான வைகுண்டம்னு இங்கே அதை பற்றிய எத்கத்வா ந நிவர்த்தந்தே, எங்கே போகிறதுனால திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லையோ அப்பேற்பட்ட ஸ்வரூபம் அது. அங்கேயும் வைகுண்டம்னு சொல்லும்போது மோட்சம்தான் சொல்லப்படுறது, ஞானம்தான். ஆத்ம ஞானத்தை ஒருத்தன் அடைஞ்சிட்டான்னா அதிலிருந்து திருப்பி சம்சாரத்துக்கு வர்றதில்லை அப்படிங்கிறதுனால அது விஷ்ணுபதம்னு சொல்கிறது. அதனால தான் கங்கையை பற்றி சொல்லும் பொழுது விஷ்ணுபாதத்தை தான் அடையிறது. இந்த கங்கைங்கிறது ஞானத்தை சொல்லுது, ஞான பிரவாகம். அதனால தான் அதை ஞான கங்கைன்னு சொல்லுவோம். பரமேஸ்வரனுடைய முடி அப்படின்னு சொல்லும் பொழுது பரமேஸ்வரன்றது வேதஸ்வரூபம் தானே. வேதஸ்வரூபமாக தான் ஈஸ்வரன் இருக்கார். அவருடைய முடிங்கிறது வேதாந்தங்கள். வேதாந்தத்தில் இருக்கக்கூடிய ஞானம்தான் ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அப்போது பரமேஸ்வரனுடைய முடியாக கங்கை இருக்குது, முடியில் இருக்குது கங்கை. வேதாந்தத்தில் இந்த ஞான பிரவாகம் இருக்குது. அந்த ஞானம் எங்கே நம்மளை கொண்டு போய் சேர்க்கறதுனா விஷ்ணுபாதத்தில் போய் சேர்க்கறது. ஏன்னா விஷ்ணுபாதம்ங்கிறதா மோட்சம். அதை எதுக்காக இங்கே சொன்னால் இந்த இடத்துல எத்கத்வான நிவர்த்தந்தே தத்தாம வைஷ்ணவம்னு அந்த எத்கத்வா இதில் கீதையில் சொல்கிறார். எத்கத்வான நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம, என்னுடைய அந்த பாதத்தில் போனேன்னா நீ திரும்பி வர்றது இல்லைன்னா போய் மாட்டின்றோன்னு அர்த்தம் இல்லை, திருப்பி சம்சாரத்தில் விழுந்து கஷ்டப்படுறது இல்லைன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வைகுண்டத்துக்கு இவாள்லாம் போனால் அங்கே வந்து பகவான் சயனம் பண்ணிட்டு இருக்காராம். தத்ர போகி பதேர் போகம் அதிஷ்டாய மனோகரம் சயானம் திரிதசஸ்ரேஷ்டம் நீலமேக சமத்விஷம். அங்கே போகம், போகினா வந்து ஆதிசேஷன், ஆதிசேஷனில் வந்து சயனம் பண்ணிட்டு இருக்கார் பெருமாள். திரிதசஸ்ரேஷ்டம், திரிதசகானா 33 கோடி தேவர்கள், தேவர்களில் சிரேஷ்டராக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவானவர் நீலமேக சமத்விஷம், என்ன நீலமேக சியாமலனாக இருக்கக்கூடிய விஷ்ணு அந்த இடத்துல சயனம் பண்ணிட்டு இருக்கார். அவரை போய் இவாள்லாம் தரிசனம் பண்ணுறா. அங்கே போய் மகாவிஷ்ணுவை ஸ்தோத்திரம் பண்ணுறா. பண்ணதுக்கப்புறம் விஷ்ணுவானவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சூரனை ஜெயிக்கிறத பற்றி பேசுகிற, நானே வந்து சூரன்ட்டப்பட்ட அவஸ்தை தாங்க முடியாமல் மேரு பர்வதத்தில் போய் ஒளிஞ்சின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இவர் போய் யுத்தம் பண்ணார், தாரகனையே தாண்ட முடியல. ஏன்னா தாரகனே வந்து எல்லா அஸ்திரங்களையும் துவம்சம் பண்ணிட்டான். பெருசாக அந்த தாரகனுக்கும் விஷ்ணுவுக்கும் நடக்கிற யுத்தம் பற்றி பின்னாடி வர்ணனை வருது. ஆயிரக்கணக்கான வருஷங்கள் யுத்தம் பண்ணுறா, கடைசியில் வந்து தாரகனை வந்து ஒன்றும் பண்ண முடியல. அப்போ விஷ்ணு என்ன பண்ணுறார், மேரு பர்வதத்தில் போய் இருந்துடுறார். அப்போ இதுக்கப்புறம் இந்த பிராமணர்கள் சூத்தர்கிட்ட கேட்குறா, இப்படி மேரு பர்வதத்தில் போய் இருக்க முடியும் அப்படின்னா அப்படி மேரு பர்வதத்துக்கு என்ன விசேஷம், எதனால் வந்து மேரு பர்வதத்தில் போனால் மட்டும் ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்னு கேட்ட உடனே சூதர் சொல்கிறார், பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினால மேரு பர்வதத்துக்கு போகிறவாளை எதுவும் பண்ண முடியாங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு சமயம் என்னாச்சான், ராட்சசர்கள் வந்து தேவர்களை வந்து துரத்தின்னு வரா. வரும்பொழுது மேரு பர்வதத்தில் வந்து ஈஸ்வரன் இருக்கார். அந்த சமயத்தில் அவரை பார்க்கறதுக்காக இவா போகிறா. போயும் அவளை விடாமல் துரத்தின்னு வந்து இம்சை பண்ணுறான். ஈஸ்வரன் இருக்கிறதையும் பற்றி கவலைப்படாமல் ராட்சசர்கள் இந்த மாதிரி பண்ணதுனால அவர் என்ன சாபம் கொடுத்துட்டாருன்னா, மேரு பர்வதத்துக்குள்ளே மட்டும் ராட்சசாலால் வர முடியாது, எந்த காரணத்தினால அதுக்கு அனுமதி கிடைச்சா கூட மேலே ஏற முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மேரு பர்வதத்துக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இது கொடுத்துட்டார். அதனால் தேவர்களுக்கெல்லாம் எப்போ பிரச்சனை ஆகிடுதுனாலும் மேரு பர்வதத்தில் போய் ஒளிஞ்சுன்றுவாளாம். விஷ்ணு வந்து அந்த மாதிரி போய் ஒளிஞ்சுன்றார். இப்போ அதோடு இருக்குது. இந்த சமயத்தில் விஷ்ணு வந்து இவாளுக்கு ஒரு வழி சொல்லணும்னு இவா கேட்ட உடனே இவரும் ஸ்தோத்திரம் பண்ணுறார். விஷ்ணு ஒரு சிவஸ்தோத்திரமே பண்ணுறார் இந்த இடத்துல. அந்த ஸ்தோத்திரம் நான் படிக்கிறேன்னா, ருத்ராட்ச மாலிகா கிளுப்த பூஷணோ விமலாகிருதி. இவர் ஸ்தோத்திரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவர் தபஸ் பண்ணுறாராம் மகாவிஷ்ணுவானவர். ருத்ராட்சம் ருத்ராட்ச மாலை விபூதி எல்லாம் தரிச்சுண்டு விஷ்ணு பண்ணுறாராம். கிருஷ்ணாஜினோத்தரா சங்கா மௌஞ்சி காஞ்சியாதி ஆகிருதி பஸ்மனா சஜலேலைவ பாவிதேன திரயம்பகைஹி திரியாயுஷேன தாரேன பஞ்சாட்சர சமன்விதைஹி திரிபுன்றாங்கிரி. ஸோ இதில் மகாவிஷ்ணுவானவர் ருத்ராட்ச மாலை பஸ்மம் திரிபுன்றாங்கமாக தரிச்சுன்னு இருக்கார். திரியாயுஷம்ன்ற மந்திரத்தை சொல்லி தரிக்கணும்னு இருக்குது. நம்ம சந்தியாவந்தனத்தில் கொள்ள கஷ்யபஸ்ய திரையாயுஷம் அதெல்லாம் சொல்லி, அதாவது விபூதி எப்படி தரிச்சிக்கணுங்கிறதுக்கும் ஒரு இது இருக்குது. இன்ஃபேக்ட் பஸ்மமே இந்த பரமேஸ்வரனுடைய சொரூபத்தை சொல்லக்கூடியது தான். இப்போ நான் ஏற்கனவே ஸ்தானுன்னு சொன்னேன் இல்லையோ, பரமேஸ்வரன் வந்து கட்டை மாதிரின்னு சொல்லிட்டு. அம்பாள் வந்து இப்போ மகாபெரிவா சொல்லும்போது சொல்லுவா, அம்பாளுக்கு வந்து கதம்பவனவாசினின்னு ஒரு பேர் உண்டு, அபர்ணான்னு ஒரு பெயர் உண்டு. பர்ணம்னா இலை, தாமிர பர்ணின்னு சொல்கிறோம் இல்லையோ, செப்பு இலைக்கு தாமிர பர்ணம், தாமிர சபை இருக்கோ இல்லையோ அங்கே, அதனால் தாமிர பர்ணின்னு பேர் நதி. இந்த பர்ணம்னா இலைன்னு அர்த்தம், அபர்ணானா இலை இல்லாத கொடி. அம்பாள் வந்து பிரளய காலத்தில் வந்து அவ்யாக்கிருத்தமாக இருக்கா. எப்படி நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம தூங்க போகிறோம், முழிச்சுட்டு இருக்கும்போது நமக்கு அஜ்ஞானம் இருக்குது, நான் வேற இது வேறன்னு இருக்குது. தூக்கத்துக்கு போனால் நான் வேற இது வேறங்கிறதுலாம் அது எதுவும் தெரியல. ஆனால் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் இருக்கிற அஜ்ஞானம் திரும்பி வந்துடுதோனோ. அப்போ தூங்கும்போது அந்த அஜ்ஞானம் எப்படி இருக்குன்னா அவ்யாகிருதமாக இருக்குது, அன்மேனிஃபெஸ்ட்டுன்னு சொல்கிறோம். இருக்குது ஆனால் தெரியல.
அது மாதிரி பிரளயத்தில் என்ன ஆகுதுன்னா ஜீவன்கள்லாம் அவ்யாகிருத அவஸ்தைக்கு போயிடுது. ஏன்னா இந்த ஜீவன் எப்போ நம்ம இப்போ இதுவாக பிறந்திருக்கோம், முன்னாடி ஜென்மால ஏதோ ஆடு மாடாக பிறந்தோம், அதுக்கு முன்னாடி திருப்பி ஏதோ மனுஷனாக பிறந்திருப்போம், அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது கழுதையாக பிறந்திருப்போம், ஏதோ அப்படி தானே வந்துட்டுருக்கு. ஜீவாத்மா எப்போ முதல்ல தோன்றித்து அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, நம்ம வாழ்க்கை எப்படி இப்போ ஒரு ஜென்மா ஏற்படுறதுன்னா ஏன் ஏற்படுறது? நம்ம பாப புண்ணியத்தை தீக்கிறதுக்காக ஏற்படுறது. இவ்வளோ பாபம் பண்ணியிருக்கோம், இவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதை எடுத்துன்னு வரோம். அதனால தானே ஜாதகத்தில் வந்து இவன் இதை தான் அனுபவிப்பான்றது இருக்கணும். அப்போ பிறக்கும் போதே இந்த புண்ணியங்கள் இந்த பாபங்கள் நமக்கு இந்த ஜென்மாக்குன்னு வருது. அப்போ முதல் ஜென்மா அதுக்கு பாபம் புண்ணியம் இருந்திருக்காதுல்ல, அப்படின்னா அது எப்படி பிறக்க முடியும்? அப்போ பாப புண்ணியம் இருந்தால் தான் பிறக்க முடியும். பாப புண்ணியமே இல்லாத ஒன்று ஜென்மா எடுக்க முடியாது.
Very first.
அதனால் வெரி ஃபஸ்ட்டுனே கிடையாது நம்மளதில். நேற்றுக்கே அதான் நான் சொன்னேன். ஏன்னா எதுக்கு இது எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்போ நமக்கு பாப புண்ணியம் இருந்தால் தான் பிறக்க முடியுமோ அப்போ முதல் தடவையாக பிறந்தது. அப்போ அஜ்ஞானத்தினால தான் இந்த பிறவின்னா திடீர்னு அஜ்ஞானம் வந்துருமா? அதுவும் வர முடியாது. அப்போ எப்போவுமே அஜ்ஞானம் இருந்துட்டுருக்கு, எப்போவுமே புண்ணிய பாபம் இருந்துட்டு இருக்குன்னு தான் ஆகிறது. அப்போ இந்த சிருஷ்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம அதனால தான் வந்து முதல்ல எவல்யூஷன் பிக் பேங் ஆச்சு, அதுக்கப்புறம் எவால்வ் ஆகி ஸ்டோன் ஏஜ் அயர்ன் ஏஜ் வந்து இப்போ மனுஷன் ஆகிட்டோன்னு நம்ம சொல்கிறதில்ல. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா திருப்பி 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 சிருஷ்டி ஆகுது. சதுர்யுகம் வருது, சதுர்யுகம் வருது, சதுர்யுகம் வருது, அப்புறம் பிரம்மாவனுடைய ஆயுசு முடியறது, அவரும் போயிடுறார், திருப்பி பிரளயமாகி திருப்பி இன்னொரு பிரம்மா வரார், திருப்பி மனு வரான், திருப்பி வந்து யுகங்கள் வருது, இப்படி போயிட்டே இருக்கு. அப்போது இத்தனை அந்த அவ்யாகிருத்தத்துக்காக சொல்லிட்டு வந்தேன் இல்லையா? அவ்யாகிருத்தம்ங்கிறது இந்த ஒரு சிருஷ்டி ஏற்படும் பொழுது, சிருஷ்டி பிரளயமாகும் பொழுது அந்த ஜீவன்களினுடைய பாப புண்ணியம்லாம் வந்து அன்மேனிஃபெஸ்டாக போயிடுது. இந்த உலகமுமே அன்மேனிஃபெஸ்டாக போயிடுது, எல்லாம் இருட்டாயிடுது. எப்படி நம்ம தூக்கத்தில் இருட்டாயிடுதோ அந்த மாதிரி இருட்டாயிடுது பிரளயத்தில். திருப்பி அடுத்த சிருஷ்டி ஆகும் பொழுது, கிருதயுகம் வரும்பொழுது இந்த ஜீவன்கள்லாம் திருப்பி வெளியில் வருது. அப்போ அம்பாள் தான் சிருஷ்டிக்கு காரணம்னு சொன்னேன் இல்லையா? அம்பாள் தான் சிருஷ்டிக்கு காரணம்ன்ற பொழுது பிரளயத்தும் போது அம்பாள் எப்படி இருக்கான்னா இந்த அவ்வியக்தமாக இருக்கா. எல்லாம் இந்த மறைஞ்சி இருக்கே, நம்ம எப்படி தூக்கத்தில் இந்த அஜ்ஞானம் நமக்குள்ளே இருந்துன்னு இருக்கோ வெளியில் தெரியாமல், அப்படி அம்பாள் வந்து அவ்யாகிருதமாக இருக்கா. அந்த சிருஷ்டி ஏற்படும் பொழுது அதே அம்பாளே கதம்பவனிய வாசினியாக ஆயிடுறா. அவ தான் புஷ்பிக்கிறா, உலகமாக தெரியறது. பரமேஸ்வரன் ரெண்டுத்துலேயும் ஒன்றும் பண்ணுறதில்ல, ஸ்தானுவாக இருந்துட்டு இருக்கார். இங்கேயும் அவர் ஸ்தானு தான், அங்கேயும் ஸ்தானு தான். அதனால தான் மோட்சம்ன்றது நமக்கு சித்திக்கும். ஏன்னா இந்த மாயையிலேருந்து விடுபட்டோன்னா நம்மளும் நிர்குணமாக ஆக முடியும். ஏன்னா ஈஸ்வரனுடைய சுரூபம் அப்படிப்பட்டது தானே. அதனால் இந்த அம்பாளினுடைய சிருஷ்டி அதுக்காக சொல்ல வந்தேன், அவ்யாக்கிருத்தமாக இப்படி இருந்துருக்கு.
பஸ்மத்தை பற்றி சொல்ல வந்தேன்னு நினைக்கிறேன். மகாவிஷ்ணு வந்து பஸ்மதாரணம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அந்த ஸ்தானுன்னு சொன்னனே பரமேஸ்வரன், அது பஸ்மமும் அதே மாதிரி தான். அதுக்காக அதில் தான் அங்கே போனேன். பஸ்மம் இப்போ என்னென்னா, ஏன் பஸ்மத்தை தரிச்சுக்கிறோம்? பரமேஸ்வரனுடைய சுரூபந்தான் பஸ்மம். ஏன்னா எந்த குணமும் இல்லாத சுரூபம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? விபூதியும் அப்படி தான். எதை நீ எரிச்சாலும், முதல்ல ஒரு இந்த கட்டை இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று இருக்குது, எரிச்சா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது சாம்பல் ஆகிடுது, கருப்பு சாம்பல் ஆகிடும். கருப்பு சாம்பலை இன்னும் எரிச்சுட்டே இருந்தோன்னா வெள்ளை சாம்பல் ஆகிடும். வெள்ளையை நம்ம எவ்வளோ எரித்தாலும் வெள்ளையாகவே தான் இருக்கும், அதுக்கு மேலே கலர் மாறாது. அதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, இந்த நாம ரூபங்கள்லாம் போக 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 கடைசியாக இருக்கிறது என்ன? பஸ்மம் தானே. அதே மாதிரி உலகத்தில் ஞானத்தினால நமக்கு இந்த நாமரூபங்கள் போக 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 மீதி இருக்கிறது சிவதத்துவம் தான். அதனால் பஸ்மமானது வந்து சிவதத்துவத்தை காண்பிக்கிறது. அந்த ஸ்வரூபம் சத்தா சாமானியம் மூணு காலத்துலேயும் அதே தான் இருக்குது, மூன்று லோகங்கள்லேயும் அதே தான் இருக்குது, சத்துவகுண தமசா இருக்க குணங்களாகவும் அதுதான் இருக்குது. இப்படின்னு மூணு மூணாக தான் இருக்குது உலகம் முழுக்க. அதனால தான் திரிபுன்றம் சத்தா சாமானியமாக மூன்றாகவும் இருக்கிறது. பாஸ்டாக இருக்கிறதும் பகவான் தான், ப்ரெசண்ட்டாக இருக்கிறதும் பகவான் தான், ஃப்யூச்சராக இருக்கிறதும் பகவான் தான். சமமாக மூன்று விஷயங்களிலும் ஈஸ்வரன் தான் இருக்கார் அப்படின்னு காண்பிக்கிறதுனால திரிபுன்றமாக பஸ்மத்தை அணியிறதுன்னு இருக்குது. மற்றவாள்லாம் அந்த ஊர்துவ புன்றம் போடும்பொழுது பகவான் எங்கேயோ இருக்காருன்னு காண்பிக்கிறது. நம்ம வந்து ஹாரிசான்டலுக்கும் வர்டிக்கலுக்கும் அதான். அதெல்லாம் பாலிடிக்ஸில் எதெல்லாம் பேசுகிறானுங்க. ஆக்சுவலி ஏன் ஹாரிசான்டல் ஏன் வர்டிக்கல்னா, சமம்னு சொல்லும்பொழுது இப்படி தானே காமிக்கிறோம், இப்படி காமிக்க மாட்டோம். சமம்னா உயர்வு தாழ்வு தான் இப்படி காமிக்க போகிறோம். சமமாக எல்லாத்துலேயும் இருக்கிறது ஈஸ்வர ஸ்வரூபந்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திரிபுன்றத்தை இப்படி வகிக்கிறது. அதை வகிச்சுட்டு தான் வந்து அதே எல்லாமே நம்ம பார்த்தோன்னா சிவசம்பந்தமாக பார்த்தோம்னா நிர்குணமாக தான் இருக்கும். ருத்ராட்சம் எடுத்துட்டாலும் சரி, மகாபெரிவா பேசும்பொழுது பரமேஸ்வரனுக்கு வந்து சுத்தான்ன நைவேத்தியம் பண்ணுறது, அம்பாளுக்கு தான் வந்து சாம்பார், பட்டை கலந்த சாதம், இதெல்லாம். ரத்த சுக்ல பிரபா மிஸ்ரம்னு சுவாமிக்கு வந்து வெண்மை தான் இருக்கணும். வெள்ளை வெள்ளையர்னு வேஷ்டி தான் போடணும், தும்பப்பூ தான் போடணும், இதெல்லாம் இருக்குது. சிவ.